இந்தியாவுல எந்த ஒரு விஷயம் நடந்தாலும் சரி, அது மக்களுக்கு நல்லதாவே இருந்தாலும் சரி, ஏதாவது ஒரு காரணத்தை சொல்லி நாங்க எதிர்த்து ஒரு போராட்டத்தை பண்ணிக்கிட்டே தான் இருப்போம்னு நிறைய பேர் சுத்திக்கிட்டு இருக்காங்க. வணக்கம் and welcome to the show day today with me DD. இன்னைக்கு நாட்டுல என்ன நடக்குதுன்னு தெரிஞ்சுக்கலாமா? இந்தியாவுல இப்போ சென்சேஷனலா பேசப்பட்டுக்கிட்டு இருக்க ஒரு விஷயம், மணிப்பூர்ல 2023ல ஒரு பெரிய கலவரம் நடந்தது. அந்த கலவரத்துக்கு அப்புறமா முதல் முறையா பாரத பிரதமர் narendra modi அவர்கள் அங்க போய் விசிட் பண்ணிருக்காரு அப்படிங்கிறது தான். அங்க போய் நிறைய திட்டங்களை அறிவிச்சிருக்காரு. முக்கியமா ரயில்வேஸ்க்கு கிட்டத்தட்ட 20,000 கோடி மதிப்புல வந்து ரயில்வே கனெக்டிங்ஸ் கொடுக்க போறோம் அப்படின்ற மாதிரி திட்டங்களை அறிவிச்சிருக்காரு. அதுதான் இன்னைக்கு எக்ஸ் தளத்துல ட்ரெயின் டு மிசோரம் அப்படிங்கிற ஹேஷ்டேக்ல ட்ரெண்ட் ஆகிக்கிட்டு இருக்கு. ஆனா இவ்ளோ நல்ல விஷயங்கள் நடக்குது, இதை கொண்டாடுறாங்களோ இல்லையோ உடனே ஏதாவது ஒரு குறை சொல்றதுக்கு தூக்கிட்டு வந்துருவாங்க இல்லையா? இங்க தமிழ்நாட்டுல திமுக சார்பில் எம்பி கனிமொழி அக்கால இருந்து india முழுக்க ரொம்ப பரவலா பேசப்பட்ட விஷயம், 2023 மேல ஒரு பெரிய கலவரமே மணிப்பூர்ல நடந்துச்சு. அப்போலாம் பிரதமர் மோடி அவர்கள் நேர்ல போய் விசிட் பண்ணவே இல்லை. இப்போ மட்டும் எதுக்கு போய் விசிட் பண்ணிருக்காரு அப்படிங்கிற மாதிரி நிறைய குற்றச்சாட்டுகளை வச்சுக்கிட்டே தான் இருக்காங்க. யார் வைக்க போறாங்க? வழக்கம் போல நம்ம காங்கிரஸ் சேர்ந்தவங்க தான். ஆனா பிரதமர் மோடி அவர்கள் இன்னைக்கு அங்க போய் அந்த அறிவிப்புகள் கொடுத்தது மட்டும் இல்லாம இந்த 10 ஆண்டு ஆட்சி காலத்துல அப்படின்னு மட்டும் பார்த்தோம்னா, இந்த நார்த் ஈஸ்ட்ல இருக்கக்கூடிய மாநிலங்களா எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா மணிப்பூர், சிக்கிம், மேகாலயா இந்த மாதிரி எல்லா மாநிலங்களையும் எக்கச்சக்கமான திட்டங்களை செஞ்சிருக்காங்க அப்படின்னு தான் சொல்லணும். ஐஐடிஸ் கொண்டு வரதா இருக்கட்டும், ஏர்போர்ட்ஸ் கொண்டு வரதா இருக்கட்டும், நேஷனல் ஹைவேஸ் நிறைய இடங்கள்ல கோடிக்கணக்கான செலவுல பண்ணதா இருக்கட்டும், நிறைய தொழில் நிறுவனங்களை கொண்டு வந்து வேலை வாய்ப்பு உருவாக்குனதா இருக்கட்டும், இந்த மாதிரி நிறைய விஷயங்களை இந்த 10 ஆண்டுகள்ல செஞ்சிருக்காங்க. சரி, இந்த காங்கிரஸ் இப்போ விமர்சனம் பண்ணிக்கிட்டு இருக்காங்களே, கிட்டத்தட்ட 60 ஆண்டுகள் காங்கிரஸ் தான் ஆட்சி செஞ்சுக்கிட்டு இருந்தாங்க. இந்த 60 ஆண்டுகள்ல காங்கிரஸ் நார்த் ஈஸ்ட் பகுதியை என்ன செஞ்சாங்க அப்படின்னா ஒதுக்கி தான் வச்சிருந்தாங்க. நார்த் ஈஸ்ட்ல இருக்கக்கூடிய எல்லா மாநிலங்களையும் காங்கிரஸ் கண்டுக்காம அதை ஒரு ஓரமா தள்ளி வச்சிருந்தாங்க. ஆனா 2023ல நடந்த பிரச்சனைக்கு 2025ல மோடி போறாரு, அவர் கண்டுக்கவே இல்லைன்றதை மட்டும் இப்போ ஒரு பெரிய குற்றச்சாட்டா சொல்லி இதுல ஏதாவது ஒரு விஷயத்த கலப்பலாமான்னு பிளான் பண்ணிக்கிட்டு இருக்காங்க போல. 2 வருஷம் கழிச்சுதான் நீங்க போய் பாத்திருக்கீங்கன்னு தையா தக்கான்னு குதிக்கிறீங்களே, 60 வருஷமா நீங்க என்ன பண்ணீங்கன்னு பார்த்தா ஒண்ணுமே கிடையாது.
I don't care.
பொதுவா அங்க கலவரங்கள் நடக்குது அப்படிங்கிறப்போ அந்த கலவரத்துல பிரதமர் அவர்கள் போய் உரையாற்றினா மட்டும் கலவரம் எல்லாம் தீந்துருமா? அதுக்கான வேற மாத்து வழி என்ன அப்படிங்கறத யோசிக்கணும். ஆனா காங்கிரஸ் தரப்புல சொல்றது என்ன, 2023ல கலவரம் நடந்துச்சு, ஆனா மோடி அவர்கள் இப்போதான் போய் பார்த்திருக்காரு, 2 வருஷமா அவர் என்ன பண்ணிக்கிட்டு இருந்தாரு, 2 வருஷமா ஏன் போலன்னு தையா தக்கான்னு குதிக்கிறாங்களே, 60 வருஷமா நீங்க என்னதான் பண்ணிக்கிட்டு இருந்தீங்கன்னு இப்போ ஒரு பெரிய கேள்வி வருது இல்லையா? பொதுவாவே ஒரு மாநிலத்துல கலவரம் நடக்குது அப்படின்னா பிரதமர் போய் அங்க உரையாற்றினா மட்டும் அந்த கலவரம் எல்லாம் தீந்துருமா என்ன? அதுக்கு பதிலா அங்க வேற மாத்து வழி என்ன அப்படின்றத யோசிக்கிறது தான் ஒரு கரெக்டான ப்ராசஸா இருக்கும். உதாரணத்துக்கு சொல்லணும் அப்படின்னா நிறைய ஐஐடிஸ் கொண்டு வரதுனால கல்வி தரம் உயரும், நிறைய தொழிற்சாலைகள் கொண்டு வரதுனால வேலை வாய்ப்பு அதிகமாகும், நிறைய டிரான்ஸ்போர்ட்ஸ் கொண்டு வரதுனால மக்கள் இந்த கலவரத்தெல்லாம் விட்டுட்டு அவங்களோட வேலையை பார்க்க போவாங்க அப்படிங்கறதான் சரியான மாத்து வழியா இருக்கும். அதை தான் இந்த 10 வருஷத்துல மோடி அவர்களுடைய அரசாங்கமும் செஞ்சுக்கிட்டு இருக்கு. ஆனா நீங்க முக்கியமா அவங்கள குறை சொல்றதுல மட்டும்தான் குறியா இருக்கீங்க. இவ்வளவு ஏன், காங்கிரசினுடைய அகில இந்திய தலைவரான கார்கே அவர்களும் modi அவர்கள் மணிப்பூருக்கு போனதை பத்தி விமர்சனம் தான் பண்ணிருக்காரு. மணிப்பூர்ல இவ்வளவு பெரிய கலவரம் நடந்தது, இவ்வளவு பேர் உயிரிழந்து போயிருக்காங்க, இப்ப மட்டும் போயிருக்கீங்களே அப்படின்ற மாதிரி என்னதான் அவர் சொன்னாலுமே நாடாளுமன்ற எதிர்கட்சி தலைவரான rahul gandhi அவர்கள் இப்பவாது போயிருக்காங்களே, நல்ல விஷயம் தான் அப்படிங்கிற மாதிரி அவருடைய கருத்தை தெரிவிச்சிருக்காரு. பிரதமர் modi அவர்கள் மணிப்பூர் மட்டும் இல்லாம மிசோரம், அசாம், வெஸ்ட் பெங்கால், பீகாருக்கும் போறாரு. மிசோரம், அசாம், வெஸ்ட் பெங்கால்ல போய் அங்க சில திட்டங்களையும் அறிவிச்சுட்டு அடுத்ததா அவருடைய பயணத்தை பீகாருக்கு தான் எடுத்துட்டு போறாரு. பீகார்னு பார்த்தோம் அப்படின்னா இந்த ஓட் சோரி அப்படிங்கிறது பயங்கரமா கொடி கட்டி பறந்துட்டு இருக்கிறது அந்த ஏரியாவில தான். நம்ம rahul gandhi அவர்கள் அங்கே டென்ட் போட்டு படுத்துட்டாராட்டிருக்கு.
டேய், நீ இங்கே தங்கிட்டியா?
என்ன கேட்டாலும் ஓட் சோரிங்கிறாரு. எந்த அளவுக்கு போயிருக்குன்னா, இப்போதான் modi அவர்கள் வந்து மணிப்பூர் போனது பரவாயில்ல போயிருக்காரு நல்ல விஷயம்னு சொன்னாரு. அதுக்கு அடுத்த உடனேயே அதெல்லாம் விடுங்க, ஓட்சோரி தான் இப்ப இருக்கிறதுலே இந்தியாவுல வந்து பேசப்பட வேண்டிய விஷயம் அப்படிங்கிற மாதிரி தெரிவிச்சிருக்காரு. சோ வந்து ஓட்சோரி அப்படிங்கறது அவர் வந்து ரொம்ப ஹைலைட்டடா இருக்காரு. பிரதமர் modi அவர்களும் அங்க போக போறாரு அப்படிங்கிறப்போ என்ன மாதிரியான விஷயங்கள் நடக்க போகுது அப்படிங்கறத நம்ம பொறுத்திருந்து பார்க்கணும். ஆனா ஏற்கனவே பார்த்த மாதிரி rahul gandhi அவர்கள் பல விஷயங்கள்ல மொக்க வாங்கிட்டு இருக்காரு. இப்போ அவருக்கு இன்னொரு ட்விஸ்டும் நடந்திருக்கு. நம்ம முன்னாடியே பார்த்தோம், இந்த ஓட்சோரிக்கான பேப்பர்ஸ் எல்லாமே மியான்மர்ல இருந்து கொண்டு வரப்பட்டதுதான். இதுக்கு பின்னாடி ஃபோர்ட் ஃபவுண்டேஷனும் ஜார்ஜ் சோரோஸும் இருக்காங்க. அவருடைய மகனான அலெக்ஸ் சோரோஸ் தான் இந்த பேப்பர்ஸ் எல்லாத்தையும் ரெடி பண்ணி கொடுத்தது அப்படிங்கிறது. ஆனா இப்போ அமெரிக்க அதிபரான trump இந்த george soros அப்படிங்கிறவர் மேல ஒரு பெரிய நடவடிக்கை எடுக்க போறான் அப்படின்ற மாதிரி அதிரடியா சொல்லியிருக்காரு. இப்ப சமீபத்துலதான் பார்த்தோம், அமெரிக்க அதிபரனுடைய தீவிர ஆதரவாளரான சார்லி கிர்க் அப்படிங்கிறவரு ஒரு மர்ம நபரால சுட்டுக் கொல்லப்பட்டாரு. இப்ப அவரை அமெரிக்க காவலர்கள் கைது செஞ்சிருக்காங்க. இது தொடர்பா அமெரிக்க அதிபர் ஒரு பிரஸ் மீட் கொடுக்கிறப்போ அங்க இருக்க செய்தியாளர் கேட்ட கேள்வி என்ன அப்படின்னா, ஜார்ஜ் சோரோஸுக்கும் இதுல சம்பந்தம் இருக்கு அப்படிங்கிற மாதிரி கேள்விப்படுறோமே, அது உண்மையான கேட்டதுக்கு எங்களுக்குமே அப்படி ஒரு சந்தேகம் இருக்குதான், அவரை ரிகோ ஆக்டின் கீழே அவர் மேல நடவடிக்கை எடுக்கப்படும் அப்படிங்கிற மாதிரி தெரிவிச்சிருக்காரு. இந்த ரிகோ ஆக்ட் அப்படிங்கிறது என்னன்னா, Racketeer Influenced and Corrupt Organisation Act அப்படின்னு அமெரிக்காவில் இருக்கக்கூடிய ஒரு சட்டம். இது எதுக்காக அப்படின்னா, இளைஞர்களை தப்பா வழி நடத்துறதும் ஒரு தப்பான ஆர்கனைசேஷனை வச்சுக்கிட்டு இந்த ரெஜிம் சேஞ்சை கொண்டு வரணும் அப்படிங்கிறதுக்கான சில தப்பான வேலைகளை செய்யறதும் இதுக்கான ஒரு ஆக்டா தான் அது பார்க்கப்படுது. இந்த இளைஞர்களை மூல செலவு செய்யறது, ஒரு பப்ளிக்ல வந்து இந்த மாதிரி கையால வன்முறையை தூண்டணும்னு நினைக்கிறது, சோசியல் மீடியா மூலமா அந்த ரெஜிம்ல ஒரு பெரிய மாற்றத்தை கொண்டு வரணும், அதை பத்தி தப்பு தப்பா போடுறது, இந்த இப்படி என்னென்ன விஷயங்களை அந்த நாட்டினுடைய இறையாண்மைக்கு எதிராக செய்யறாங்களோ அவங்க மேலதான் இந்த ரிகோ ஆக்ட் எடுக்கப்படும் அப்படின்ற மாதிரி தெரிவிச்சிருக்காங்க. இப்போ இந்த ஓட்சோரி அப்படிங்கிறதுக்கு மூலதனமா செயல்பட்டுக்கிட்டு இருக்காங்க அப்படின்றதுல பெரிய பேரா அடி வாங்கினது இந்த george soros தான். அவர் மேல அமெரிக்க அதிபர் trump இப்படி ஒரு நடவடிக்கை எடுக்க போறாரு அப்படின்னா, நம்ம இந்தியாவை பொறுத்த வரைக்கும் rahul gandhi அவர்கள் தான் இந்த விஷயத்த ரொம்ப குறிப்பா செஞ்சுக்கிட்டு இருக்காரு. இளைஞர்களை பார்த்து நம்ம இந்திய ஜனநாயகமே தப்புன்னு சொல்றது, எலெக்ஷன் கமிஷன் மேல குற்றச்சாட்டு சொல்றது, இந்த பில் சரியில்லை அந்த பில் சரியில்லைன்னு எவ்வளவு தூரம் குற்றச்சாட்டுகளை சொல்ல முடியுமோ சொல்லிக்கிட்டே இருக்காருன்றப்போ இவர் மேலேயும் இந்த மாதிரி ஏதாவது ரிகோ நடவடிக்கைகள் எடுப்பாங்களோ இல்ல வேற ஏதாவது ஆக்ட் எடுப்பாங்களோன்னு மக்கள் எல்லாரும் பேசிக்கிட்டு இருக்காங்க.
மூக்கு புடப்பா இருந்தா சில நேரத்துல இப்படி எல்லாம் யோசிக்க தோணும் கொஞ்சம். ஐயோ.
இவரு மட்டும் கிடையாது, இவரை சுத்தி இருக்க இவரை ஆதரிக்கிறோம்னு சொல்ற ஒரு சில சோசியல் மீடியா இன்ஃபுளுசர்ஸ் இருக்காங்க இல்லையா, அவங்களுக்குமே ஒரு பெரிய செக் தேவை. ஏன்னா எது உண்மை எது பொய் எதுவுமே தெரியாம எதை பத்தியும் ஆராய்ச்சி பண்ணாம மொத்தமா நாட்டு மேல ஃபுல் அண்ட் ஃபுல் குற்றச்சாட்டை வச்சுக்கிட்டு ஜனநாயகத்தை தப்பு சொல்லிக்கிட்டு எந்த அளவுக்கு இளைஞர்களையும் மக்களையும் வந்து திசை திருப்ப முடியுமோ இந்த மாதிரியான வேலைகளை பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இவங்களுக்கும் ஒரு செக் வைக்கிறது தான் இந்தியாவினுடைய பாதுகாப்புக்கும் ஒற்றுமைக்கும் ஒரு பெரிய தீர்வா இருக்கும்னு நினைக்கிறேன். இப்போ இதெல்லாம் எதுக்கு இவ்வளவு முக்கியமா பேசுறோம் அப்படின்னா அதுக்கு ஒரு சிறந்த உதாரணம் சொல்லலாம். அஸ்ஸாம்ல வந்து மக்கள் பேரணி நடத்திக்கிட்டு இருக்காங்க. ஆக்சுவலா அது எதுக்காக அப்படின்னா பங்களாதேஷி இல்லீகல் இமிகிரன்ட்ஸ் அந்த மாநிலத்தை விட்டு வெளியே போகணும் அப்படிங்கிறதுக்கான ஒரு ப்ரொடெஸ்டாவும் அந்த மாநிலம் வந்து இதுக்காக ஒரு சிறப்பு சட்டத்தை ஏற்றிருக்காங்க. அதுக்கு ஆதரவு தெரிவிச்சும் தான் இந்த ப்ரொடெஸ்டையும் பேரணியும் நடத்திக்கிட்டு இருக்காங்க. ஆனா இந்த காங்கிரஸை சேர்ந்தவங்களும் இந்த சோ கால் சோசியல் மீடியா இன்ஃபுளுசர்ஸும் என்ன பண்ணிட்டு இருக்காங்கன்னா வெறும் அந்த ப்ரொடெஸ்ட்டை மட்டும் போட்டோ எடுத்து இங்க பாருங்க மக்கள் வந்து அங்க ஊழலுக்கு எதிராகவும் வேலை வாய்ப்பின்மைக்கு எதிராகவும் போராடிக்கிட்டு இருக்காங்க, modi கவர்மெண்ட்டை எதிர்த்து போராடிக்கிட்டு இருக்காங்க, இதை வந்து எந்த மீடியாவும் கவர் பண்றதுக்கு ரெடியாவே இல்லை, நாங்க தான் உங்களுக்கு காட்டிட்டு இருக்கோம் அப்படிங்கிற மாதிரி எந்த அளவுக்கு உண்மையா பேசி மக்களை ஏமாத்த முடியுமோ அந்த அளவுக்கு பேசி அவங்களுடைய சோசியல் மீடியால பதிவு பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இந்த மாதிரி சோசியல் மீடியால தப்பு தப்பா போடுறதுதான் எந்த அளவுக்கு பூதாகரமா வெடிச்சது அப்படிங்கிறதுக்கு ஒரு சிறந்த எடுத்துக்காட்டா நம்ம நேபாள பார்த்தோம். இப்போ அது அஸ்ஸாம்லயும் ஆரம்பிச்சிருச்சு. இந்த மாதிரி india முழுக்க நிறைய ப்ரொடெஸ்ட் வரும், போர்க்களங்கள் நடக்கும் அப்படிங்கிற மாதிரி நிறைய விஷயங்களை இந்த சோசியல் மீடியால போட்டுக்கிட்டே தான் இருக்காங்க. ஆனா இவங்க எல்லாருமே, அதாவது இந்த சோகால் சோசியல் மீடியாவில இருக்கவங்க எல்லாருமே ஒரு போட்டோவை தவிர்த்து ஒரு வீடியோவா போட்டாங்க அப்படின்னா இந்த பிரச்சனை ஒண்ணுமே இல்லாம முடிஞ்சிடும். ஏன்னா அந்த வீடியோ முழுக்க மக்கள் ப்ரொடெஸ்ட் பண்ணிருக்கிறது எல்லாமே எதை பத்தி அப்படின்னா பங்களாதேஷி இல்லீகல் இமிகிரன்ட்ஸ் எல்லாரும் அந்த மாநிலத்தை விட்டு வெளியே போகணும் அப்படிங்கிறது தான். ஆனா உண்மை வெளியே தெரிஞ்சிடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக வெறும் போட்டோவை மட்டும் எடுத்து போட்டு modi கவர்மெண்ட்டுக்கு எதிராக தான் இவங்க இந்த மாதிரி போராட்டம் நடத்திக்கிட்டு இருக்காங்கன்னு எந்த அளவுக்கு ஒரு மோசமான மனநிலையை மக்களுக்கு உருவாக்க முடியுன்றதுக்கான எல்லா முறையிலையும் இவங்க முயற்சி பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அப்போ இவங்களோட மைண்ட் எந்த அளவுக்கு மோசமா யோசிக்குது அப்படிங்கறத நினைச்சு பார்த்தாலே எல்லாருக்கும் ஒரு செகண்ட் பயம் வரதான் செய்யுது. இதுல வேடிக்கையான விஷயம் என்ன அப்படின்னா, நாட்டுக்காக நாங்க வேலை செய்யறோம், நாட்டுல நடக்கிற இந்த மாதிரி உண்மையான விஷயங்களை உங்களுக்கு கொண்டுட்டு வரதே நாங்க தான் சொல்லி இந்த சோசியல் மீடியா ஐடிஸ் எல்லாம் இருக்கு இல்லையா, இதெல்லாம் எங்க இருந்து இயங்கிட்டு இருக்கு, இந்த அட்மின்ஸ் எல்லாம் எங்க இருக்காங்கன்னு பார்த்தா எல்லாமே பங்களாதேஷ், பாகிஸ்தான் தான் காட்டுது.
இவ்வளவு வேலை செஞ்சு மண்டை மேல இருக்க கொண்டே மறந்துட்டேனடா.
வேற நாட்டுல, அதாவது பக்கத்து நாட்டுல இருந்துகிட்டு நம்ம இந்தியாவுல இருக்க மாதிரியே ஒரு இந்தியனாவே பேசி எந்த அளவுக்கு மக்களை ஏமாத்த முடியுன்றதுக்கு இவங்க எல்லாம் தான் ஒரு சிறந்த எடுத்துக்காட்டா இருக்காங்க. தமிழ்நாடுன்னு எடுத்துக்கிட்டோம்னா இன்னைக்கு தவெக சார்புல விஜய் அவர்கள் அவருடைய முதல் பிரச்சாரத்தை மேற்கொள்றதுக்காக திருச்சி வந்திருக்காரு. ஆனா திருச்சியே தெரிச்சு போற அளவுக்கு பயங்கரமா கூட்டம் வந்திருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். கூட்டம் வந்ததெல்லாம் இருக்கட்டும், ஆனா முதல்வர் மு க ஸ்டாலின் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, கொள்கையில கூட்டத்தை கூட்டிட்டு கும்மாளம் போட்டுட்டு மக்களுக்கு இடையூறு செய்யற கட்சி திமுக கிடையாது அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஆமா ஆமா, நீங்க மக்களுக்கு இடையூறுலாம் தான் செய்ய மாட்டீங்க, ஆனா டாஸ்மாக திறந்து வச்சுட்டு கொஞ்சமா ஊழல் செய்வீங்க, மக்களை கொஞ்சம் ஏமாத்துவீங்க, அவ்வளவுதானே. சரி விடுங்க, திமுகவை எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா எந்த ஒரு கட்சி பிரச்சாரம் பண்ண கிளம்புனாலும் உடனே அதை பத்தி ஒரு விமர்சனம் வைக்கிறதை இவங்க ஒரு வேலையாவே தான் வச்சுக்கிட்டு இருக்காங்க. ஆனா தவெக சார்புல இப்போ வந்து இந்த பிரச்சாரம் நடத்த போறாங்க அப்படின்றத பார்த்தோம்னா வழக்கம் போல அவங்களுக்கு பிரச்சனையே அவங்க தொண்டர்கள் தான் அப்படின்ற மாதிரி மறுபடியும் ஒரு எக்ஸாம்பிள் நடந்திருக்கு.
திருச்சி ஏர்போர்ட்லயே அந்த வேனை பாக்குறதுக்காகவே ஏர்போர்ட் பேரிகேட்லாம் உடைச்சிட்டு தொண்டர்கள் உள்ள போயிருக்காங்க. ஏர்போர்ட்ல இருந்து மரக்கடைக்கு வரதுக்கு மட்டுமே கிட்டத்தட்ட ஒரு 2 மணி நேரம் ஆயிருக்கு. இன்னொரு 2 நாள்ல கடந்துருவாரா விஜய் அப்படிங்கிற மாதிரி அங்க இருக்க மக்கள் எல்லாரும் கொஞ்சம் டென்ஷன் ஆகி உட்கார்ந்துட்டு இருக்காங்களாம். அது மட்டும் இல்லாம விஜய் அவர்களை பாக்குறதுக்காக கரண்ட் கம்பம் மேல ஏறுறது என்ன, கார் மேல ஏறி உட்கார்றது என்ன, இந்த மாதிரி நிறைய விஷயங்களை பண்ணிட்டு இருக்காங்க. அந்த போட்டோஸ் எல்லாமே இப்போ சோசியல் மீடியா முழுக்க வைரல் ஆயிட்டு இருக்கு. இதை குறிப்பிட்டு தான் முதல்வர் சொல்லியிருப்பாரு போல, பொதுமக்களுக்கு இடையூறு விளைவிக்கிறீங்க அப்படின்னு. ஆனா இடையூறு விளைவிக்கிறதே இந்த மக்களும் ஃபேன்ஸும் தாங்கன்றத அவருக்கு யாராவது சொல்லி புரிய வைங்களேன் அப்படின்னு இருக்கு. இருந்தாலும் விஜய் அவர்களோட இந்த முதல் பிரச்சாரம் எப்படி இருக்க போகுது, அவர் என்னென்ன விஷயங்களை பேச போறாரு அப்படிங்கறத பொறுத்து இருந்து பார்க்கலாம்.